இது எல்லாம் இப்படி வந்துருக்கோம். இதை கட் பண்ணிக்குமா தாயே, கட் பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது பயனுள்ள ஒரு வீடியோ. விவசாயிகள் வந்து களைக்கொல்லி பயன்படுத்தி எப்படி செடிகளை வந்து நீக்கிறதுன்னு வந்து ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். தேவையில்லாத செடிங்க மட்டும் நீக்கிறதுக்கு நம்ம களைக்கொல்லி எப்படி அடித்து க்ளீன் பண்ணுறதுன்றது வந்து ஃபுல்லாகவே வீடியோவாக ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு
இந்த வீடியோவில் பார்க்குற இந்த செடி எல்லாத்தையும் வந்து நம்ம களைக்கொல்லி இது வாங்கிட்டு வந்திருக்கோம், கெமிக்கல் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது கெமிக்கல் யூஸ் பண்ணி இந்த செடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்.
இப்போது நம்ம வாங்கின அந்த களைக்கொல்லி வந்து சபரி கிராப்னு போட்டிருக்கு.
ஷெல்டர்.
ஷெல்டர், அதான் சபரி கிராப்பில் வந்து ஷெல்டர். சரிங்களா? இதுலேயே வந்து ரைஸ், அதாவது வந்து நம்ம குடிக்கக்கூடாது. சரிங்களா? இந்த பிராண்டு வந்து நம்ம குடிக்கக்கூடாது, கையில் எதுவும் படக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, கையில் வந்து மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க, மாஸ்க், க்ளவுஸு, மாஸ்க்கு இதெல்லாமே யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. ஓகே, நம்ம இதுக்கு வந்து கொடுக்கும்போதே கையில் வந்து க்ளவுஸ் கொடுத்தாங்க, மாஸ்க் மட்டும் இல்லை. அதனால் வந்து நம்ம வேறு ஏதாவது துணியை வந்து மூஞ்சில் கட்டிக்கிட்டால் போதும். இதுக்கு வந்து இத்தனை மாஸ்க் இது கொடுத்துருக்காங்க, க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1/2 லிட்டர் பாட்டில். இது இந்த 1/2 லிட்டர் பாட்டிலில் வந்து அதான் 250 mlக்கு 250 ml 15 litre கலக்கலாம் தண்ணி. 15 லிட்டரு தண்ணி கலக்கலாம் அதில். இது 1/2 லிட்டருன்றதுனால இது ஆல்ரெடி 15 லிட்டரு அளந்து வச்சுருக்கேன். மாஸ்க்கும் க்ளவுஸும் போட்டுட்டு நம்ம பயன்படுத்தலாம். மிஷின் எதுவும் கிடைக்கல. மிஷின் கிடைக்காததுக்கு இதே வந்து அதே இடத்துல கேட்டேன். இது 1.5 லிட்டரு தான் கெப்பாசிட்டி. 1.5 லிட்டரு கெப்பாசிட்டியில் நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட மிஷின் இல்லாததுனால இது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கேட்கும். சரி, அது ஒரு ஃபோட்டோ. இப்போ வந்து மாஸ்க் போட்டுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மாஸ்க்கு, நெக்ஸ்ட்டு க்ளவுஸ். இது ஒன் டைம் யூஸ் தான், இருந்தாலும் போட்டாகணும்ல. இது போடாமல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கொடுக்கும்போதே பல கேள்வி கேட்டு தான் இந்த மருந்தே கிடச்சிது நமக்கு. எடுத்தோடனே கையில் எடுத்து கொடுத்துடல, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. எதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க, ஏன்னா யாராவது சூசைட் அட்டன் பண்ணுறாங்களே நிறைய பேர், அதனால் வந்து இது கொடுக்கும்போது நிறைய கேள்வி கேட்டு தான் நம்ம கையில் கொடுத்தாங்க. இது பிளாஸ்டிக் கவர்ன்றதுனால கீச்சாலும் கீஞ்சிக்கும், அதனால பார்த்து தான் போடணும். இதெல்லாம் நீங்கள் செடியை பார்த்துங்க ஒரு முறை, சரிங்களா? இவ்வளோ செடி அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் அதிகமாக வந்து இந்த மாங்காய் மரம், சில